இந்த வாழ்க்கையின் எதார்த்தத்தில் வெளிச்சத்தில் வாழக்கூடிய எல்லோரும் நானும் நீங்களும் முதற்கொண்டு ஒரு நாள் இருளை சந்தித்தே ஆக வேண்டும் இறைத்தூதர்கள் கூட இதில் விதிவிலக்கு கிடையாது நபி யூனுஸ் சோதனைக்காக மீனுடைய வயிற்றுடைய இருளில் சூழப்பட்டார் நபி யூசுப் கிணற்றுடைய இருளில் சோதனைக்காக அனாதையாக விடப்பட்டார் நபி இறை தூதர் சொல்லல்லாஹு அழகிவு செல்லும் அவர்களும் அவர்களுடைய தோழரும் தவுருடைய குகையில் இருளால் சூழப்பட்டார்கள் இறை தூதர்களே இறைவன் வெளிச்சத்தில் இருந்து இருளை நோக்கி தள்ளினான் சோதனைக்காக என்றால் நானும் நீங்களும் எம்மாத்திரம் இந்த இறை தூதர்களையும் இதுபோல் இந்த உலக வாழ்வில் இருளை சந்தித்தவர்களையும் அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தவன் யார் தெரியுமா குரான் சொல்லுகிறது அல்லாஹு அமனு ஈமான் கொண்டவர்களுக்கு இறைவனை சார்ந்தவர்களுக்கு இறைவன் தான் நெருக்கமான தோழன் அவன் என்ன செய்வான் அந்த தோழமையில் இளநூர் இருள்களில் இருந்து வெளிச்சத்தை நோக்கி அவர்களை அழைத்து வருவான் இறைவனை சார்ந்திருந்தால் இருள் நம்முடைய வாழ்வில் இருந்தால் வெளிச்சத்தை நோக்கி ஒரு நாள் நாம் சென்றே தீர்வோம்